பேரன்பு கொண்ட கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நாம் கடந்த T20 போட்டி 2024 நாம் கணிச்சது மொத்தத்தில் 90% வெற்றி அடைந்திருந்தோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். 8 அணிகள் 32 மேட்சஸ் ஒரு வின்னரை தேர்ந்தெடுக்கக்கூடிய TNPL போட்டிகள் கோலாகலமாக நடந்து வருகிறது. அது தொடர்பாக நாம் பார்ப்போம்.
வந்தா எதிரி போயிடணும் கதறி, அதறி பதறி ஓடிடணும் செதறி.
TNPL 23வது மேட்ச்சு நெல்லை அணிக்கும் திருப்பூர் அணிக்கும் இடையிலான போட்டி. நெல்லை அணிக்கு இது ரொம்ப முக்கியமான போட்டி. ஏன்னா இந்த போட்டி சொந்த மைதானத்தில் நடக்குது, கடைசி போட்டி வேறு. அப்போ tirunelveli யில் ரசிகர் பலத்தோடு இந்த அணியை வெற்றி பெறுறதுக்கு முயற்சி செய்வாங்க. அப்போ நெல்லை அணி வெற்றி பெறுமான்னு தான் கேள்வி வந்தது. நெல்லையுடைய உதயாதிபதி பொன் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலத்தில் இருக்கிறது நெல்லை அணிக்கு கூடுதல் வெற்றி வாய்ப்பு. அதே சமயத்தில் திருப்பூருடைய ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா மதி இருக்கிறது, குழப்பம், தடை. அந்த அதிபதி மால் 5ஆம் இடத்துல இருக்கிறது அவங்களுக்கும் கொஞ்சம் வெற்றி வாய்ப்பு காமிக்கிறது. இருந்தாலும் இந்த நெல்லை அணியுடைய லாபஸ்தானத்தில் மால் போய் உட்கார்ந்துருக்கிறது. திருப்பூருடைய அதிபதியே போய் நெல்லையுடைய லாபஸ்தானத்தில் உட்கார்றனால திருப்பூர் நெல்லைக்கு வெற்றியை தார வைப்பாங்க. அதே போல் திருப்பூருடைய லாபஸ்தானத்தில் பாம்பு இருக்கிறது சிறப்பு இல்லை. அந்த லாப அதிபதியும் 8ஆம் இடத்துல உச்சமாகிறது. ஸோ அவங்களுடைய லாபாதிபதி திருப்பூருடைய லாபாதிபதியும் நெல்லையை நோக்கி வருது. திருப்பூருடைய ஸ்தான அதிபதி மாலும் லாபஸ்தானத்தில் நெல்லைக்கு உட்கார்றதுனால இந்த போட்டியில் சொந்த உள்ளூர்கள் ரசிகர்களுடைய பலத்தினால ஒரு 2 பாயிண்ட் சேர்த்தா நிச்சயமாக 7 பாயிண்டில் இருப்பாங்க. அப்போ 7 பாயிண்ட்டுங்கிறப்ப மற்ற அணிகள்லாம் 4 வெற்றி பெறணும். ஆனால் இவங்க 3 வெற்றி பெற்றாலே அந்த 7 பாயிண்ட் வந்துடுது. ஸோ அதனால் இவங்களுக்கு ஒரு கூடுதல் வாய்ப்பு அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னேறதுக்கு. மற்ற மேலே இருக்க அணிகளுக்கு dindigulக்கோ அல்லது tirchyக்கோ சேப்பாக் சூப்பர் கில்லீஸுக்கோ லைக்காவை தவிர மற்ற மேலே இருக்க அணிகளுக்கெல்லாம் பிரச்சனையாக இருக்குங்கிறத நம்ம சொல்லிக்கணும். ஸோ இந்த போட்டியின் முடிவில் நெல்லை அணி வெற்றி பெற்று அடுத்த லெவலுக்கு முன்னேறுங்கிறத சொல்லிக்கலாம். அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்போன் இறைவன் ஒருவனே என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஊரு நம்ம கெத்து, நம்ம ஊரு நம்ம கெத்து.